திண்டுக்கல் அருகே மதுபோதையிலிருந்து நண்பருடன் சென்றபோது இருசக்கர வாகனம் பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானதில் கூலி தொழிலாளி பரிதாபமாக உயிரிழந்தார். வேடச்சந்தூர் அருகே உள்ள சவேரியார்பட்டியைச் சேர்ந்த பெருமாள் என்பவரின் வீட்டிற்கு வந்த அவரது நண்பர் பாலகிருஷ்ணன் என்பவர் மது அருந்த அழைத்துள்ளார். அப்போது அவர் வர மறுக்கவே துணைக்கு வருமாறு பாலகிருஷ்ணன் அழைத்து சென்றுள்ளார். பின்னர் பாலகிருஷ்ணன் மது அருந்திவிட்டு இருசக்கர வாகனத்தில் பெருமாளை வீட்டிற்கு அழைத்து சென்றுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக சாலையில் இருந்த பள்ளத்தில் இருசக்கர வாகனம் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானதில் பெருமாள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். சிறு காயங்களுடன் பாலகிருஷ்ணன் உயிர் தப்பினார். இதனிடையே மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருந்த பெருமாளின் உடலை காண வந்த உறவினர்கள் ஆத்திரத்தில் பெருமாளை சரமாரியாக தாக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து வந்த போலீசார் பாலகிருஷ்ணனை அங்கிருந்து மீட்டு இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
கன்னியாகுமரியில் மாவட்ட கடலோர பாதுகாப்பு குழும போலீசாரை தாக்கி கொலை மிரட்டல் விடுத்த நபரை போலீசார் தேடி வருகின்றனர். குளச்சல் கடலோர பாதுகாப்பு குழும காவல் நிலையத்தில் சதாசிவம் என்பவர் முதல் நிலை போலீசாராக பணிபுரிந்து வருகிறார். இவர் முட்டம் கடலோர சுற்றுலா பகுதியில் பாதுகாப்பு பணியில் இருந்தபோது அங்கு சுற்றுலா பயணிகளிடம் ரகளையில் ஈடுபட்ட அதே பகுதியைச் சேர்ந்த சாஜன், அவரது நண்பர் பிரதீப் ஆகியோரை தட்டி கேட்டுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த இருவரும் சதாசிவத்தை கல்லால் தாக்கிவிட்டு தப்பி ஓடினர். இதில் தலையில் காயமடைந்த அவருக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
கோவை அருகே கூலி தொழிலாளியை மர்ம நபர் கத்தியால் குத்தி கொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. மதுரையைச் சேர்ந்த ஜெய் கணேஷ் என்பவர் கோவை துடியலூர் பகுதியில் தங்கி கூலி வேலை செய்து வந்தார். அதிகாலை வேளையில் புதூர் பகுதியில் ஜெய் கணேஷ் சென்று கொண்டிருந்த போது இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர் ஒருவர் அவரை கத்தியால் சரமாரியாக குத்தினார். இதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்த ஜெய் கணேஷ் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தகவல் அறிந்து வந்த போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பிய நிலையில் தப்பியோடிய மர்ம நபர் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.